Hi my dear students, how are you all? I hope you all fine. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? தமிழ் பாடப்பகுதி. என்ன படிக்க போகிறோம்? தமிழ் பாடம் ஐந்து. தமிழ் பாடம் ஐந்து. போன பாடப்பகுதியில் என்ன படித்தோம்? தமிழில் தமிழ் பாடப்பகுதியில் என்ன படித்தோம்? சிதம்பர ரகசியம், அப்படி தானே? பாதி தானே படித்தோம். இனி வந்து மீதி எது படிக்க போகிறோன்னா அதில் மீதி என்ன இருக்குதுன்னு படிக்க போனோம். படிப்போமா? சி போன பாடப்பகுதியில் உள்ளது சொல்லுவோமா? சிதம்பர ரகசியம் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருக்குது? கொஞ்சம் நம்ம இதை ரிமைண்ட் பண்ணோம், சரியா? கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் எங்கே இருக்குது? ந சிதம்பரத்தில் நடராஜ கோவில் உலக புகழ்பெற்றது ஆகும். இதில் சிதம்பர நடராஜ கோயிலோட ரகசியத்தை பற்றியும் அதில் இருக்கிற பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த பல ஆச்சரியங்களை பற்றியும் பார்த்தோம், அப்படிதானே? இதில் எத்தனை கோயில்கள்? பஞ்ச மூன்று கோயில்கள் இடமாக பூமத்தியரையிலேயே சேர்ந்து எந்த கோயிலெல்லாம் இருக்குது? மூன்று கோயில்கள் இருக்குது, அப்படிதானே? அதில் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் நேர்கோட்டில் இருக்குது பார்த்தோம், அப்படிதானே? அதுக்கப்புறம் அதில் உள்ள கோவிலில் உள்ள விமானத்தின் மேல் இருக்கக்கூடிய பொற்கூரை பற்றி படித்தோம். அதில் இருக்கக்கூடியதான தகடுகளால் ஆன தங்க ஆணிகள் பற்றியெல்லாம் படித்தோம், அப்படிதானே? இனி வந்து நம்ம என்ன படிக்க போகிறோன்னா அதில் மீதி உள்ள பகுதியை படிக்க போகிறோம், சரியா? இதில் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா? உலகிலேயே மிக பிரம்மாண்டமான விண்வெளி ஆ ஆய்வகமாக நாசாவின் வாயிலில் மிகப்பெரிய நடராஜர் சிலை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிருக்காங்க, பார்த்தீங்களா? அதாவது மனித இன வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம். எங்கே இருக்குது? சிதம்பரத்தில் மனித வடிவில் சிவலிங்கம், அதுதான் என்னது? சிதம்பரம். அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்றும் குறிக்கின்றன. எதுன்னு சொல்கிறாங்க? அவருடைய நடனம்னு சொல்லிட்டும் சதாசிவம் என்றும் அவரை குறிக்கிறாங்க. பொன்னம்பலம் சற்று இடது புறமாக அமைந்துள்ளது. பொன்னம்பலம் எங்கே அமைஞ்சிருக்கான்? இடது புறமாக அமைந்துள்ளது. நமக்கு உடலில் உள்ள இதயத்தை குறிப்பதாகும். இடது புறம் எங்கே? நமக்கு இதயம் எங்கே இருக்குப்பா? இடது பக்கத்தில் இருக்குது, அப்படிதானே? அதே போல தான் சிதம்பரத்தில் நம்ம இது எங்கே இருக்குதான்? பொன்னம்பலம் எங்கே இருக்குதான்? இடது புறத்தை குறிக்கிறது. இது எது?
அந்த இடத்தை ஐந்து இந்த அந்த இடத்தை ஐந்து படிகள் ஏற வேண்டும். அந்த இடத்துல எத்தனை படி ஏறணுமா? ஐந்து படிகள் ஏறணும். இந்த ஐந்து படிகளில் பஞ்சாட்சரப்படி என்று அழைக்கப்படுகின்றன. என்ன படின்னு அழைக்கிறாங்க? பஞ்சாட்சரப்படி என்று அழைக்கிறாங்க. இதுவே என்னது? சிவ சி வா யா ந ம என்ற ஐந்து எழுத்து மந்திரமாகும். என்ன எழுத்து மந்திரமா? சி வா யா ந ம என்ற ஐந்து எழுத்து மந்திரம் ஆகுமா. கனக சபை பிற கோவில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றன. இந்த கோவில் எப்படி வருதான்? நேராக கனக சபைன்னு சொல்கிற பிற கோவில்களில் இருக்கிறது போல இல்லாமல் நேரே வராமல் பக்கவாட்டில் இருக்க. இந்த கனக சபையில் தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. எத்தனை தூண்கள்? நான்கு தூண்கள் உள்ளன. இவை நான்கு நான்கு தூண்கள் எதை குறிக்குது? நான்கு தூண்கள் வேதங்கள். நான்கு வேதங்கள். நான்கு வேதங்கள் எதெல்லாம் தெரியுமா? ரிக், யஜு, சாம, அதர்வண. இந்த நான்கு வேதங்களை குறிக்கிறது. பொன்னம்பலத்தில் எத்தனை தூண்கள் உள்ளனனா இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. எத்தனை தூண்கள் உள்ளன? இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இவை எத்தனை வழிகளை குறிக்கின்றன? இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இருபத்தி எட்டு தூண்களும் அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு மேற்பலகைகளை குறிக்கின்றன. அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு எதை குறிக்கின்றன? மேற்பலகைகளை குறிக்கின்றன. இதன் குறுக்கில் செல்லும்போது பலகைகள் மனித உடலில் ஓடும் இரத்த நாளங்களை குறிக்கின்றன. நம்ம உடலில் ஓடுற இரத்த நாளங்களை குறிக்குதான். அறுபத்தி நாலு கலைகளை குறிக்கின்றன. இதன் குறுக்கில் ஓடக்கூடியது எதை குறிக்குதான்? நம்மளோட உடம்புல ஓடக்கூடிய இரத்த நாளங்களை குறிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பொற்கூரைக்கு மேலே ஒன்பது கலசங்கள் இருக்குதான். ஒன்பது என்ன இருக்குதான்? கலசங்கள் இருக்குதான். ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றன. எத்தனை வகையான சக்தியை குறிக்கின்றன? ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றன குறிக்கின்றன. அர்த்த மண்டபத்தில் ஆறு தூண்கள் உள்ளன. இதில் உள்ள அர்த்த மண்டபத்தில் எத்தனை தூண்கள் இருக்குதான்? ஆறு தூண்கள். அடுத்தது ஆறு சாஸ்திரங்களையும் அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றன. பதினெட்டு தூண்கள் எதை குறிக்குது? பதினெட்டு புராணங்களையும் பதினெட்டு தூண்கள் எதை குறிக்குது? பதினெட்டு புராணங்களையும் குறிக்குது. சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றன. என்ன ஆனந்த தாண்டவம் எப்படி சொல்கிறாங்க? காஸ்மிக் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றன. இதில் நம்ம நமக்கு அதை பற்றி ரொம்ப கொடுக்கலை, நான் வந்து மேம் கொஞ்சம் கூட சொல்லி கொடுக்குறேன், சரியா? மனித உடலில் இருக்க ஆகாயம், அது ஆகாயம் இருக்க மனித உடலுக்கு இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்படி தான் ரத்த நாளம் இருக்குது, இதயத்தை குறைக்குது அந்த கோயிலில் ஒவ்வொரு இதில் இதை தான் மூச்சாக நடராஜர் நடனம் ஆடுகிறார். இதில் என்னது நடனம் ஆடும்போது ஆனந்த தாண்டவம் நம்ம இங்கே படித்தோம் பார்த்தீங்களா, காஸ்மிக் டான்ஸ்னு. கோபம் வருவது மூச்சு வேகமாக வெளியே போகும். கோபம் வரும்போது என்ன பண்ணுமா, நமக்கு நமக்கே அப்படி தானே இருக்கும். கோபம் வரும்போது மூச்சு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுமா. அதை என்னன்னு சொல்லுவாங்களாம், அவர் டான்ஸ் ஆடும்போது கோபம் கோபப்பட்டு ஆடுனா அது என்ன சொல்கிறாங்க, ருத்ர தாண்டவம். ஓகே, என்ன சொல்கிறாங்க, ருத்ர தாண்டவம். மூச்சாக அவர் ரொம்ப என்ன பண்ணுறாரு, இதனை அதை ஒரு மூச்சாவே டான்ஸ் ஆடினா அதை ஆனந்த தாண்டவம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தின் வடிவம்தான் நடராஜரின் சிலை. பிரபஞ்சத்துக்கு வடிவம்தான் இந்த சிலையா, நடராஜரின் சிலை. வலது கையிலிருந்து இடது கையின் அமைப்பு மில்கி வே சொல்கிற பால்வெளி மண்டலத்தை ஒத்தி இருக்கிறதா. இவரோட வலது கையிலிருந்து இடது கையின் அமைப்பு மில்கி வேன்னு சொல்லிட்டு எதை குறிக்குதான், பால்வெளி மண்டலத்தை குறிக்கிறது. நடராஜன் இருதயம் இது படித்தோம் அப்படிதானே, இதயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல நாம் வாழக்கூடிய சூரிய மண்டலமான சோலார் சிஸ்டம், நாம் வாழக்கூடிய சூரிய மண்டலமாகிய சோலார் சிஸ்டம் அமைஞ்சிருக்கான். இடுப்பை சுற்றி நிற்காமல் இருக்கக்கூடிய பாம்பு கலசத்தை காலத்தை குறிக்கிறது. பாம்பு இடுப்பை சுற்றி இருக்கிற பாம்பு எதை குறிக்குதான், காலத்தை குறிக்கிறது. வட்டம் வந்து பிரபஞ்சமாக அமைந்திருக்கிறதா. அதனால் சுவிட்சர்லாந்தில் நட நடராஜ சிலை வைக்கப்பட்டுள்ளது. அப்படிதான் நான் பார்த்து இங்கே சுவிட்சர்லாந்தில் இங்கே பாருங்கள் ஒரு சிலை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் என்னது இந்த நடராஜர் சிலை, நடனத்தில் ஈடுபடும் சிலையை அவங்க வச்சுருக்காங்க. இந்த சிவன் சிலை வைக்கப்பட்டுள்ளதான். சரியா? இவ்வாறு சிதம்பரம் கோயில் ஒரு ஆன்மீகத்தில் தலமாக மட்டுமில்லாமல் பல அறிவியல், கணிதவியல், விண்வெளி ரகசியங்களை நம் முன்னோர்கள் அறிவு கூர்மையும் அவர்களின் அனுபவங்களையும் பல்வண்ண திறமைகளையும் நாம் அறியக்கூடிய ஒரு கலை களஞ்சியமாக உள்ளது. எப்படி இருக்குது? நம்மோட முன்னோர்கள் இவ்வாறு என்ன சொல்கிறாங்க? சுவிட்சர்லாந்தில் என்ன வச்சுருக்காங்க? அவரோட சிவ சிவனோட நடனம் ஆடக்கூடிய சிலையை வச்சுருக்காங்க. ஒட்டுமொத்தமாக சிவஸ்தலம் அல்ல, பழங்கால விண்வெளி ஆராய்ச்சிய கூடமாக உலகத்தின் தோற்றத்தை சொல்லி உலகத்திற்கும் தனிப்பட்ட உடலுக்கும் ஒற்றுமையை விளக்கி அறிவியலுடைய எல்லையை ஆன்மீகமென்று இன்னும் பல கோடி உயர்த்த போகிறது இந்த சிதம்பர கோவில். எனது அறிவியலை மட்டுமல்ல, என்னது சொல்கிறாங்க, உலகத்தில் பல கோடியான உண்மைகளை உயர்த்த போகிறதான் இந்த சிதம்பர கோவில். இதில் நம்ம என்ன சொல்கிறாங்க? நம்ம முன்னோர்கள் அவங்களோட என்னது அறிவியல், கணிதவியல், விண்வெளி ரகசியங்களையும் நம் முன்னோர்களின் அறிவு கூர்மையாக அவர்களின் அனுபவங்களையும் பல்வண்ண திறமைகளையும், அவங்க முன்னோர்களோட திறமைகள் அப்படிதானே, முன்னோர்களே எவ்வளவு அறிவாக எவ்வளவு திறமையாக இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? பல்வண்ண திறமைகளையும் நாம் அறியக்கூடிய ஒரு கலை களஞ்சியமாக எது இருக்குது? இந்த சிதம்பர நடராஜ கோயிலில் ரகசியங்கள் நமக்கு தெரியுது. சரியா? இந்த ரகசியத்திற்கு பெயர் பெற்ற சிதம்பரம் கோவில் கோபுரத்தில் இந்திய திருநாட்டின் சுதந்திர நாளான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கிழக்கு வாசல் கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றப்படும். என்ன பண்ணுவாங்களாம்? கிழக்கு வாசல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வந்து என்ன பண்ணுவாங்களாம்? கோபுரத்தில் தேசிய கொடியை ஏற்றுவாங்களாம். விடுதலை உணர்வுடன் கோவிலுக்கு வரும் அனைவரும் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்துவார்களாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம்? விடுதலை உணர்வுடன் கோவிலுக்கு வருபவர்கள் தேசிய கொடிக்கு என்ன பண்ணுவாங்களாம்? மரியாதை செலுத்துவார்கள். தில்லை மரங்கள் அடர்ந்த பகுதியாக இருந்த காரணத்தினால சிதம்பரம் முன்பு எப்படி கூப்பிட்டாங்களாம்? தில்லை என்ற பெயராலேயே அழைக்கப்பட்டதாம். புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? நிறைய வந்து இதில் புக்கில் இல்லாததும் மேம் சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு புரியும்படி இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புரியலைன்னா மேம்கிட்ட கேளுங்க. Okay, thank you students, bye.